நயினார் நாகேந்திரன் திடீர் ராஜினாமா! டெல்லி சென்றதும் அதிரடி முடிவு! அதிர்ச்சியில் அமித் ஷா! தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்திய அரசியலே தற்போது சூடுபிடித்திருக்கிறது. பல்வேறு கட்சிகளிலும் ஏகப்பட்ட அரசியல் நகர்வுகள் நடந்து வருகிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் நாளுக்கு நாள் பல விஷயங்கள் மாறியும் வருகிறது. இரு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் வரிசையாக டெல்லிக்கு சென்று முகாமிட்டும் வருகிறார்கள். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்றுள்ள நிலையில் அங்கு அவர் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்து பேசியுள்ளார். அதன் பிறகு வெளியே வந்த நயினார் நாகேந்திரன் இந்த திடீர் டெல்லி பயணத்திற்கு என்ன காரணம் என்பதையும் விளக்கியிருக்கிறார். மேலும் அமித்ஷாவை சந்திப்பீர்களா என்ற கேள்விக்கும் அவர் முக்கிய பதிலை கொடுத்திருக்கிறாராம். தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை டெல்லிக்கு சென்றுவிட்டு திரும்பியிருந்தார். இந்த சூழலில்தான் திடீரென நேற்றைய முந்தைய தினம் திங்கட்கிழமை மாலை நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு சென்றிருந்தாராம். தமிழகத்தில் என் டி ஏ கூட்டணியில் பல்வேறு குழப்பங்கள் நிலவி வரும் நிலையில் திடீரென மாலை நான்கு மணியளவில் அவர் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். டெல்லி வந்திறங்கிய நயினார் நாகேந்திரன் நேராக பாஜக தேசிய தலைவரான ஜே பி நட்டா வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு இருவரும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தீவிர ஆலோசனையும் நடத்தியுள்ளனர். அவர் அமித்ஷாவை சந்திக்கலாம் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் நட்டாவுடன் இந்த ஆலோசனை நடத்தியிருக்கிறார். நட்டாவுடனான சந்திப்பை முடித்துக்கொண்டு காரில் கிளம்பிய அவரிடம் செய்தியாளர்கள் பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். அப்போது அவர் டெல்லி பயணம் தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் மாநாட்டில், அதாவது தமிழ்நாட்டில் மக்கள் சந்திப்பு என்னும் சுற்றுப்பயணத்தை நடத்த உள்ளோம். மதுரையிலிருந்து இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறோம். அதில் பாஜக தேசிய தலைவரான ஜே பி நட்டா கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கு அழைப்பு கொடுக்கவே வந்துள்ளேன். அவரும் முடிந்தவரை வருகிறேன் என்றே உறுதியளித்திருக்கிறார். ஜே பி நட்டா ஏற்கனவே வரும் அக்டோபர் ஆறாம் தேதி எம் ஜி ஆர் மருத்துவ பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க தேதி கொடுத்திருக்கிறார். அதற்கு அவர் சென்னை வருவார் என்றும் தொடர்ந்து புதுச்சேரியிலும் அவர் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க இருக்கிறார் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அமித்ஷாவை சந்திப்பீர்களா என்ற செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய நிலையில், இல்லை இல்லை, அமித்ஷாவை சந்திக்கும் திட்டம் எனக்கு எதுவும் இல்லை, நாளை நான் மீண்டும் தமிழகம் செல்கிறேன் என்று மட்டும் பதிலளித்து சென்று விட்டாராம். தமிழ்நாட்டில் இப்போது என் டி ஏ கூட்டணியில் அதிமுக பாஜக மட்டுமே பிரதான கட்சிகளாக இருந்து வருகிறது. இதில் அதாவது அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததற்கே அமித்ஷா தான் காரணம் என்றும் பாஜகவில் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வாறு அதிமுக பாஜக கூட்டணி வந்ததிலிருந்தே பாஜகவில் பல உட்கட்சி பூசல் நடந்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை மீதும் பல புகார்கள் இருந்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
அந்த வகையில் பார்த்தால் annamalai நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாகவும் ஒரு சில தலைவர்கள் கூறி வருவதால் தற்போது நயினார் நாகேந்திரன் கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனை முன்னிட்டு தான் தற்போது அவர் டெல்லி சென்றிருக்கலாம் என்றும் அமித்ஷாவிடம் தனது பதவியை ராஜினாமா செய்துவிடலாம் என்று எண்ணி அதற்கான ஆலோசனையை நடத்தி வந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.